கடந்த 2 வாரங்களாக சட்டப்படியான இந்தியாவில் இருக்கக்கூடிய உரிமையை தங்களுக்கும் தர வேண்டும் என்று சமூகத்தின் மிகவும் அடித்தட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். ஒன்று, தனியார் மயம் வேண்டாம். இரண்டு, ஏற்கனவே இருக்கக்கூடிய சம்பளத்தை குறைக்காதீங்க. மூன்றாவது, எங்களை நிரந்தரப்படுத்துங்க. இந்த மூன்றுமே மிக மிக அடிப்படையாக இந்தியாவினுடைய சட்டங்கள் ஏற்றுக்கொண்ட விஷயங்கள் தான். ஆனால் இந்த பிரச்சனையில் மாநகராட்சி நிர்வாகமும் சரி, அதே போல் மாநில அரசாங்கமும் உடனடியாக தலையிட்டு அதுக்கு தீர்வு காண முன் வந்திருக்க வேண்டும். ஆனால் ஆரம்பம் தொட்டே இதர பகுதி தொழிலாளிகளைப் போலல்லாமல் இந்த தொழிலாளிகளை அவர்கள் கையாண்ட விதம் எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. இதனுடைய உச்சமாகத்தான் ஒன்று, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, நேற்றைய தீர்ப்பு முற்றிலும் தவறானது. எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது, யாரோ ஒருத்தர் போய் பொதுநல வழக்குன்னு போட்டால் உடனே இன்றைக்கே காலி பண்ணிருங்க என்று நீதிமன்றம் சொல்வது எந்த வகையிலும் பொருத்தப்பாட்டு இல்லை. ஆனால் ஏராளமான தீர்ப்புகள் நீதிமன்றம் கொடுத்தாலும் அவற்றையெல்லாம் இப்போ நீங்கள் வந்து போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பலரும் அகவிலைப்படியை உயர்த்தி கொடுங்கன்னு சொன்னால் அதை நீதிமன்றம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க. அதுல நீதிமன்றத்துக்கு கோவம் வரல. ஆனால் இதில் வேகமாக பேசினாங்க. உடனே காவல்துறை நேற்றைய தினம் நடந்து கொண்டது, நேற்று இரவு நல்ல, நீங்கள் யாரை பிடிக்க போகிறீங்க? உண்மையிலே காவல்துறை இவ்வளவு அராஜகம் பார்த்ததே கிடையாது. நான் நேற்றைக்கு வந்து இருந்ததில் ஒரு கிளிப் வந்திருக்கு. உண்மையிலே காவலர்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் இதை காமிக்க முடியுமா? இந்த வேலையை தான் நாங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு உங்களால் சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியலை. ஒரு பெண் மேலே வண்டியில் ஏறும்போது அந்த பெண்ணுடைய உடையை பிடிச்சு இழுக்கிறாங்க. இந்த காவலர் சஸ்பெண்ட் பண்ணப்பட வேண்டுமா இல்லையா? இவர் மேலே என்ன விதமான சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்? அவ்வளவு கேவலமாக காவல்துறை நடந்து கொள்ள வேண்டிய வன்மத்தோடு மிக மோசமாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒருத்தர் கத்துறாரு, என்னையா பண்றா என்னையா பண்றா, இவ்வளவு அநியாயமாக நடந்து கொள்கிற காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? இது ஒரு பக்கம் நீங்கள் அது நீதிமன்றம் சொல்லிருச்சு, நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறீங்க. சரி, அதை கைது பண்ணுறதுக்கு இந்த வழிமுறை தான் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு மடியில் கணம் இல்லைன்னா வழியில் எதுக்கு பயம்? எந்த பத்திரிகையாளரையும் விடாமல் துரத்தி துரத்தி கேமராவை பிடிங்கிருக்கீங்க. எதுக்கு கேமராவை பிடிங்கிறீங்க? அப்போனா நீங்கள் தப்பு செய்வது என்று முடிவு செய்து விட்டுத்தான் இந்த வேலையை செய்கிறீங்க. அதனால தானே நீங்கள் கேமராவை பிடுங்குறீங்க. சில பத்திரிகையாளர்களை நீங்கள் தாக்கி இருக்கீங்க. என்ன காட்டுமிராண்டித்தனமான அணுகுமுறை என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. காவல்துறைக்கு அடிப்பதற்கான அதிகாரம் யாரும் கொடுக்கல. ஏன்னா யூனிஃபார்மை கலட்டிட்டு நேம் பேட்சை கலட்டிட்டு அடிச்சேன்னு சொல்கிறீங்க. உண்மையிலேயே இப்போ இருக்கக்கூடிய இதையெல்லாம் வழக்கு தொடுத்தால் கட்டாயமாக நீங்கள் போட்டிருக்க உடுப்பை அடித்ததுக்காக கழட்ட முடியும். நீங்கள் அடிக்கிறதுக்காக கழட்டினீங்க, அடித்ததுக்காக நிரந்தரமாக இந்த யூனிஃபார்மை கழட்ட முடியும். சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. எனவே தான் அதே போல் கைது செய்தவர்களை தென் சென்னையில் கொண்டு போய் அடைச்சி வைக்கிறது, அப்புறம் தோழர் செல்வா சொன்னது மாதிரி ஆதரவு தர வந்தவர்களை நம்பர் பிளேட் இல்லாத வண்டியில் கூட்டிகிட்டு போகிறது முற்றிலும் சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகள். எனவே மார்க்சிஸ்ட் கட்சி 3 கோரிக்கைகளை முன்வைக்கிறது. ஒன்று, தமிழ்நாடு அரசாங்கம் இவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். 2, இவர்கள் மீது போடப்பட்டுள்ள வழக்குகளை கைவிட வேண்டும். 3, நேற்றைய தினம் அத்துமீறி நடந்த காவல்துறையினர் யார் மீதும் எந்தவித தயவுதாட்சணியமுமின்றி அவர்கள் மீது துறைவாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெண் தொழிலாளர்களிடம் தவறான முறையில் அவர்களை கையாண்டது, அத்தனை பேரும் பெண்கள் தானே இருந்தாங்க, அவங்க துணியை பிடிச்சி இழுக்கிறது இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டவர்களை துறைவாரியான நடவடிக்கையோடு கிரிமினல் வழக்கு அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டு அவர்கள் மீது அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். ஒரு பெண்ணை நீங்கள் outraging the modesty of women அப்படின்னா என்ன செக்ஷனோ அந்த செக்ஷனில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். இதை மார்க்சிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது. காவல்துறையினுடைய காட்டுமிராண்டித்தனத்தை கண்டிக்கிறது. தமிழக அரசாங்கத்தில் இந்த துறைக்கு பொறுப்பான அமைச்சர் என்கிற முறையில் முதலமைச்சர் அவர்கள் எந்தவித தயவு தாட்சணியம் இல்லை. இன்னைக்கு சில அறிவிப்புகளை கொடுத்துருக்கீங்க, அதில் சில நிவாரணம் கிடைக்கலாம். ஆனால் அடிப்படையான தேவை என்பது நிரந்தரம்தான், அதை பரிசீலிக்க வேண்டும். நீங்கள் ஏராளமான விஷயங்களை சொன்னாலும் அடிப்படையில் தவறிழைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதன் மூலம்தான் இதில் நீங்கள் உண்மையிலேயே சரியாக நடந்து கொள்கிறீர்கள் என்று அந்த தொழிலாளர்களுக்கு சொல்ல முடியும். எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, காவல்துறை அத்துமீறி இருக்குன்னு சொல்லணும். எனவே தீராத பழியை நீங்கள் சுமக்க வேண்டியது இருக்கும். எனவே தமிழக அரசு உடனடியாக நிரந்தரம், கைது செய்யப்பட்ட அத்தனை பேரையும் விடுதலை செய்வது, அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை வாபஸ் வாங்குவது, அவர்கள் எந்த கோரிக்கைக்கு போராடினார்களோ அந்த கோரிக்கையான நிரந்தரத்தை உத்தரவாதப்படுத்துவது என்பதை செய்வதற்கு முதலமைச்சர் முன்வர வேண்டும் என்று கேட்டுத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இல்லை, மாண்புமிகு நிதியமைச்சருடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நானும் பார்த்தேன். ஒரு தாவா நடக்குது, நீங்கள் இதை கொடுக்கணும்னு அரசாங்கத்துக்கிட்ட கேட்குறோம், அரசாங்கம் கொடுக்கல. எனவே ஒரு தீர்ப்பாயத்துக்கிட்ட போயிருக்கோம். அவங்க நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னால் அந்த வழக்கு அத்தோட முடிந்து போய்விடும், அவ்வளோதானே. இதில் அதுவரை எதுக்கு காத்திருக்கணும், அவசியம் இல்லை. எனவே மாண்புமிகு அமைச்சரிடம் நான் சொல்வது, அந்த வழக்கில் நீங்கள் வாதாடாமல் இந்த கோரிக்கை நியாயம். 480 நாள் வேலை செய்யவில்லை என்றால், இங்கே EB தொழிலாளிகள் நிறையா பேர் வந்திருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முதல் கட்டமாக கிட்டத்தட்ட 18,000 பேர் முதல்ல நிரந்தரம் செய்தாங்க கலைஞர் பீரியடில்.
அடுத்து தூத்துக்குடி, வடசென்னை, எண்ணூர், மேட்டூர் 4 அனல் மின் நிலையங்களிலும் பணிபுரிந்த 12,000 தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரம் செய்யப்பட்டார்கள். அதற்கு ஒரே ஒரு கிரைட்டீரியன் தான் இருந்தது, ஒரே ஒரு காரணி மட்டும்தான் இருந்தது, 480 நாள் தொடர்ச்சியாக பணி செய்தார்கள் என்பது. எனவே தமிழ்நாடு அரசாங்கம் இதில் வந்து நீங்கள் சட்டத்துக்கு விரோதமாக பண்ண போகிறதில்லை, சட்டத்தில் இல்லாத ஒன்று கேட்கல. எனவே நீதிமன்றம் தலையிட வேண்டும் என்று காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சட்டப்படி நீங்கள் செய்யாததுனால அதை செய்யுங்கன்னு போயிருக்கோம், செஞ்சால் விஷயம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
சார், இந்த விவகாரத்தை அரசு முறையா கையாண்டுச்சுன்னு நீங்க பாக்குறீங்களா?
கையாளவில்லை, அரசாங்கம் முறையாக கையாளவில்லை என்பதைத்தான் நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தில் நம்ம சொல்ல வந்திருக்கோம். அதை கண்டித்து தான் இந்த இயக்கத்தை நடத்துகிறோம்.
சார், 13 நாளாக போராட்டம் பண்ணியிருக்காங்க, எந்த பேச்சுவார்த்தையும் முடிவு எட்டப்படலை. நேற்று இரவு வந்து வலுக்கட்டாயமாக அடிச்சு கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை பற்றி எதுவுமே பேசாம இன்னைக்கு நிதி அமைச்சர் வந்து 6 திட்டங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு பேசியிருக்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான், அதாவது தவறு நடந்திருக்கிறது என்று அவர்கள் உணர்ந்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கே அவசரமாக அமைச்சரவை நடந்திருக்கு. அதை ஒட்டி தான் அவங்களுடைய பதிவுகள் இருக்குது. அது நாம் தவறு செய்து விட்டோம் என்று அரசாங்கம் நேரடியாக ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் அதுதான் இந்த அமைச்சரவை, அதன் காரணமாக முடிவு, சில அறிவிப்புகள் என்பது.
சார், இந்த அறிவிப்பு போதுமானதா இருக்கா சார்?
இல்லை, அதைத்தான் நான் சொல்கிறேன். நிரந்தரம் என்பதுதான் நிரந்தரமான தீர்வே தவிர அதை தவிர வேறு இல்லை. அதே போல் தவறிழைத்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, திமுக வேற கட்சி, சிபிஎம் வேற கட்சி. இந்தியாவை பீடித்திருக்கிற மிகப்பெரிய பேரிடராக இருக்கக்கூடிய நீங்கள் வந்து இந்துத்துவாவை எதிர்த்து, நியோ ஃபேசிஸ்டுகளை எதிர்த்து நடக்கிற போராட்டத்தில் திமுகவோடு உறுதியாக நிற்கிறோம். திமுகவும் அதில் உறுதியாக இருக்குது. அதே சமயத்தில் சாம்சங்கில் எங்களுக்கும் அவங்களுக்கும் உடன்பாடு வரல, நீங்கள் வேலை நேரத்தை அதிகரிப்பதில் எங்களுக்கும் அவங்களுக்கும் உடன்பாடு வரல. இது மாதிரி நூற்றுக்கணக்கான விஷயங்களில் நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். பிரச்சனை என்னன்னா, அந்த விஷயத்தில் ஃபேசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். அதே போல் சாதாரண ஏழை எளிய மக்கள், உழைப்பாளி மக்களுடைய உரிமைகள் என்று வருகிற போது அதில் திமுக தவறு செய்தால் அதை எதிர்த்த போராட்டத்தையும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம்.